Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
இன்று நாடு முழுவதும் யுபிஎஸ்சி முதல்நிலை தேர்வுகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அதில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய சில கேள்விகள் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கின்றன. குறிப்பாக பெரியார் குறித்த கேள்வி உள்ளிட்ட சில கேள்விகள் சர்ச்சையின் மையப்புள்ளியாக தற்பொழுது மாறியிருக்கின்றன. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சங்கரன். சங்கரன், வணக்கம். இந்த தேர்வில் எந்தெந்த கேள்விகள் தற்பொழுது சர்ச்சையாக மாறியிருக்கின்றன, விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம் பார்த்திபன். நாடு முழுவதும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் உள்ளிட்ட பல்வேறு உயர் பதவிகளில் காலியாக இருக்கக்கூடிய தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பணியிடங்களை நிரப்புவதற்கான முதல் கட்ட தேர்வு நாடு முழுவதும் இன்று காலை பத்து மணிக்கு துவங்கி நடைபெற்று வருகிறது. காலையில் ஜெனரல் ஸ்டடீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பொது அறிவித்தாள் தேர்வும், பிற்பகலில் அவர்களுடைய பிரதான பாடத் தேர்வும் நடைபெறுகிறது. காலை முதல் கட்டமாக நடந்த அந்த ஜெனரல் ஸ்டடீஸ் என்று சொல்லக்கூடிய பொது அறிவுத்தாள் அந்த தேர்வு முடிந்து வெளியே வந்த நிலையில் அதில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் ஒரு சர்ச்சைக்குரிய வகையில் இடம்பெற்றிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதாவது எழுபத்தி எட்டாவது கேள்வியில் இந்தியாவில் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார் என்று கேட்கப்பட்டு பெரியார் ராமசாமி என்ற பெயரோடு அவருடைய சாதி பெயரும் சேர்த்து கேட்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று தற்போது தமிழகத்தில் பரபரப்பாக பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஆளுநருக்கான அதிகாரம் குறித்தும் கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. சட்டப்பேரவையில் நிறைவேற்றக்கூடிய மசோதாக்கள் கவர்னர் எத்தனை நாள் அவர் வைத்துக் கொள்ளலாம் என்று அந்த கேள்வி இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று குடியரசுத் தலைவருக்கு அனுப்பக்கூடிய அந்த மசோதா விவகாரம் தொடர்பாகவும் கேள்வி இடம்பெற்றிருக்கிறது. மேலும் நீதிமன்றம் ஆளுநரை கேள்வி கேட்க அதிகாரம் இருக்கிறதா என்றும் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. இது போன்று ஒரு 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 பரபரப்பான கேள்விகள் இன்று காலையில் நடைபெற்ற கேள்வியில் கேட்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று சென்னையை பொறுத்தவரை பல்வேறு மையங்களில் இந்த தேர்வுகள் என்பது நடைபெற்று வருகிறது. மண்ணடி பகுதியில் நடைபெற்று வரக்கூடிய ஒரு தேர்வு மையத்தில் இந்த தேர்வுக்கான வழிகாட்டி நெறிமுறைகள் முழுக்க முழுக்க இந்தியில் வெளியிடப்பட்டிருப்பது அதுவும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. வழக்கமாக அந்தந்த மாநில மொழிகளிலோ அல்லது ஆங்கிலத்திலோ அந்த வழிகாட்டி நெறிமுறைகள் எல்லாம் இடம்பெறுவது வழக்கம். ஆனால் அதற்கு மாறாக மண்ணடியில் உள்ள ஒரு தேர்வு மையத்தில் முழுக்க முழுக்க இந்தியிலான அந்த வழிகாட்டி நெறிமுறைகள் எல்லாம் தேர்வு மையத்தில் வெளியிடப்பட்டிருப்பது அது தேர்வர்களிடையே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் காலையில் நடந்த தேர்வு முடிந்திருக்கிறது. மீண்டும் பிற்பகலில் பிரதான அந்த விருப்ப பாட தேர்வு என்பது நடைபெற இருக்கிறது. பார்த்திபன்.
நன்றி சங்கரன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.